சின்னத்திரை ரியாலிட்டி ஷோல நடந்த ஒரு கில்மா சம்பவத்துக்கு இப்ப இணையவாசிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜெயம் படத்துல கவிதையே தெரியுமா பாடல் வரும் இல்லையா, அது போலவே ஒரு சின்னத்திரை நடிகை ஒருத்தங்களை மேடையில கட்டில போட்டு படுக்க வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்களோட வாயில ஒரு திராட்சை பழத்தையும் வச்சிருக்காங்க. உதட்டுல மட்டுமே கடித்தபடியும் திராட்சை வெளியே தெரியும்படி அந்த ஹீரோயின் படுத்திருக்காங்க. அப்ப மேல இருந்து கயிறுகளால் கட்டப்பட்ட சின்னத்திரை நடிகர் ஒருவர் ஜெயம் ரவியை போலவே காற்றுல மிதந்து வராருங்க. அப்படி கயிற்றால் கட்டப்பட்டு காற்றுல மிதந்து வர அந்த நடிகரோ கட்டில்ல படுத்துக்கொண்டு உதட்டுல திராட்சையை கவ்வியபடி படுத்துக்கொண்டிருக்கும் அந்த நடிகையிடம் இருந்து தனது வாயினால் அந்த திராட்சையை கவ்வி எடுக்காருங்க. அதுவும் அந்த சின்னத்திரை நடிகை மீது படுத்தும் படுக்காமலும் எடுக்கிறாரு. இது ஒரு முறையெல்லாம் இல்லைங்க, மொத்தம் மூணு முறை இந்த மாதிரி எடுக்கிறாரு அந்த டைம் முடியறதுக்குள்ள. இதோட நிறுத்தாம அப்புறம் படுத்திருந்த சின்னத்திரை நடிகையை கட்டி பிடித்தவாறே மேலையும் தூக்குறாருங்க. இதை பார்த்த போட்டியாளர்லாம் ஆரவாரம் செஞ்சு கைத்தட்டி தட்டுறாங்க. இப்ப இந்த வீடியோ தான் இணையத்துல வெளியாகி கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பலரும் குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் பாக்குற இந்த நிகழ்ச்சியில இப்படியா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிலரும் வெள்ளி திரையை போல சின்ன திரைக்கும் சென்சார் கொண்டு வந்தா மட்டுமே இந்த அட்டுழியத்தை தடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி கொஞ்சம் அலசி ஆராயும் போது இது நம்ம தமிழ் ஷோல நடந்த ஒரு நிகழ்ச்சி கிடையாதுங்க, இது தெலுங்குல நடந்த ஒரு ரியாலிட்டி ஷோ தான். ஆனா இந்த ஷோல நடிகர் ராதா சிறப்பு விருந்தினராவோ அல்ல நடுவராவோ போயிருக்காங்க. அவங்க கண் முன்னாடி தான் இந்த அட்டுழியம் நடந்திருக்கு. அவங்க முன்னாடியே இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேம் ஷோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் விட்டா இந்த கேம் ஷோ அடுத்து நம்ம தமிழ்ல வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. யார் வைப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.